Welcome back to R R Stories S G channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒடிசாவோட சீரியஸ் நம்பர் ஃபோர். இதுவும் பூரி ஜெகநாதர் கோயில் பற்றி தான். ஆனால் பூரி ஜெகநாதர் கோயிலில் சுதர்சன சக்கரத்தையும் எப்படி கொடியோட அம்சம் இருக்குது, எதுக்காக நம்ம கொடி மாத்திரம், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன என்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. எல்லா கோயில்கள்லையும் கோபுர காலத்துக்கு மேலே கலசங்கள் இருக்கும். ஆனால் இங்கே பூரி ஜெகநாத் கோயிலில் சுதர்சன சக்கரம், அதாவது கிருஷ்ணருக்கு மிகவும் பிரபலமான ஆயுதமான சுதர்சன சக்கரம், ஸ்ரீ விஷ்ணுவோட திவ்ய ஆயுதம் இந்த கோயிலோட கோபுரத்து மேலே வைக்கப்பட்டிருக்குது. முன்னாடி வீடியோவில் பார்த்த மாதிரியே இது வந்து எட்டு வகையான உலோகங்கள், அதாவது மெட்டீரியல் வச்சு இது பண்ணியிருக்காங்க. இந்த சக்கரம் இருபது அடி ஹைட் உள்ளது. இது அப்ராக்சிமேட்டாக ஒரு டன் வெயிட் உள்ளது. இனி இந்த சுதர்சன சக்கரத்தில் ஏற்றக்கூடிய கொடியை பற்றி பார்க்கலாம் வாங்க. பூரி ஜெகநாதர் கோயில் மேலே அமைக்கப்பட்டுள்ள கொடி பேர் பதித வதனா பனா, இல்லை துவாரபாலகா கொடி, இல்லைன்னா நீல சக்கர கொடின்னு சொல்கிறாங்க. இந்த கொடியை வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க ஆன்மீகம் மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்தை கொண்டிருக்குது. இது பகவான் ஜெகநாதரோட தெய்வீக பிரசன்னத்தின் அடையாளம். மேலும் ஒவ்வொரு நாளும் இந்த கோயிலோட உச்சிக்கு போய் ஏற்றப்படுது. இந்த கொடி துணியால் செய்யப்பட்ட கொடி. பகவான் ஜெகநாதரோட சின்னங்களால் இது அலங்கரிக்கப்பட்டிருக்குது மற்றும் தனித்துவமான கலர்ஸ் வச்சு இதை டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக இது சிவப்பு, மஞ்சள் இல்லை ஆரஞ்சு கலர் வச்சு கலவையாக தான் இதை டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இது பகுத்தறிவோட அதிர்வும் கோயிலோட புனிதத்தையும் இது பிரதிபலிக்கிறதாக சொல்கிறாங்க. யூஸ்வலாக இது டார்க் ரெட் மற்றும் எல்லோ வச்சு பண்ணுறாங்க. இதுக்கோட ரீசன் என்ன, இது துடிப்பான வண்ணம் தான். அது டிவோஷன், அதாவது பக்தியையும் தெய்வீக ஆற்றலையும் பகவான் ஜெகநாதருக்கும் பக்தர்களுக்கும் இடையேயான தொடர்பையும் சொல்லக்கூடியதாக நம்பப்படுது. செகண்டு ஒயிட்டு, இது தூய்மை மற்றும் பிரபஞ்சத்தோட அண்ட ஆற்றலை இது நமக்கு உணர்த்தது. இளம் சிவப்பு, சில ஆதார குறிப்புகளின்படி கொடியோட துடிப்பான ஆன்மீகத்தட்டில் இந்த இளஞ்சிவப்பு கலர் சேர்க்கப்பட்டதாக நம்பப்படுது. இந்த கொடியில நீல வெட்டு போன்ற சின்ன நீல சக்கராவோட கொடி வந்து மிக முக்கிய அம்சம். இது பகவான் ஜெகநாதரோட நித்திய சக்தியையும் பிரபஞ்சத்தோட அண்ட ஆற்றலையும் குறிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த கொடி தான் கோயிலுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பாக கருதப்படுது. இது தெய்வங்களோட பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் உறுதி செய்துகிறது.
இந்த கோயிலோட கோபுரத்தில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம் பூரி நகரத்தில் எந்த பகுதியிலேருந்து பார்த்தாலும் அது நம்மளை பார்க்குற மாதிரியே ஒரு அமைப்பில் அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த கோபுரத்தோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா, இந்த கோபுரத்தோட நிழல் தரையில் விழுகாது. பகல்லனாலும் அதோட நிழலை நம்ம கண்ணால் பார்க்கவே முடியாது. இந்த பூரி ஜெகநாத் கோயிலில் இருக்கக்கூடிய கொடியை ஆண்டுதோறும் இல்லை, மாதந்தோறும் இல்லை, எவ்ரி டே இதை மாற்றுறது ஒரு பெரிய சடங்காகவே இந்த கோயிலில் நடைபெறுது. இதுக்கு பேர் துவசா பரிவர்த்தன் பெயர். இது எவ்ரி டே சூரிய அஸ்தமன நேரத்தில் நடைபெறுது. அதாவது வின்டர் டைமில் இது ஈவினிங் அஞ்சு மணிக்கும், சம்மர் டைமில் இது ஈவினிங் ஆறு மணிக்கும் நடக்குது. இந்த சடங்கு ஒரு கயிறோ இல்லை ஒரு சேஃப்டி எக்யூப்மெண்ட் எதுவுமே இல்லாமல் பயிற்சி பெற்ற சுனரா பூசாரிகள் ரொம்ப துணிச்சலாக இரநூத்தி பதினாலு அடி உயரமுள்ள இந்த கோபுரத்து மேலே ஏறி பட்டித வதனா பனா என அழைக்கப்படக்கூடிய துவசா, அதாவது கொடியை பழைய கொடிக்கு பதிலாக ஒரு புது கொடியை ஏற்றுறாங்க. இந்த பேரு பட்டித பவான் பனாங்கிறதுலே பட்டிதனா வீழ்ந்தவர், பவான்னா மீட்பவர் இல்லைன்னா காப்பவர், பனானா கொடி. ஸோ பட்டித பவான் பனாங்கிற பேரிலேயே வீழ்ந்தவர்களின் இரட்சகருங்கிற ஒரு அர்த்தம் வருது. வீழ்ந்தவர்களையும் தவறுபட்டவர்களையும் காக்கக்கூடிய பரம்பொருள்னு அர்த்தம். இதை டெய்லி மாற்றுவதன் மூலம் இறைவனோட ஆசீர்வாதம் கோயிலுக்குள்ள தொடர்ந்து பாய்வதாகவும், அதனால இறைவனோட ஆசீர்வாதம் கோயிலுக்குள்ள தொடர்ந்து பாய்வதாகவும், அமைதியை தேடும் அனைவருக்கும் இது உறுதி செய்யப்படுவதாகவும், தினமும் இதை மாற்றுவதனால கோயிலோட ஆன்மீக ஆற்றலும் புத்துணர்ச்சியும் உயிரோட்டத்தோட என்றென்றும் ஒரே மாதிரியாக இருப்பதாக நம்பப்படுது. இந்த சடங்கு ஒரு நாள் தவறுனா கூட பதினெட்டு வருஷங்களுக்கு இந்த சடங்குகள் மூடப்படும். இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த சடங்காக இருக்கிறனால இது தொடர்ந்து எயிட் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு மேலே எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் நடைபெற்று வரதா சொல்கிறாங்க. இந்த கோயிலோட கொடிமரத்தில் இருக்கக்கூடிய கொடி, தோ இந்த கோயில் வந்து கடற்கரைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருந்தாலும் இந்த கொடி பறக்கிறது எந்த க திசையில் காற்று வருதோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் பறக்குது. இதோட கோயில் கட்டமைப்பும் இந்த கட்டடக்கலையும் தான் இந்த காற்றோட சுழற்சிக்கு காரணம். அதனால தான் இந்த கொடி எதிர் திசையில் பறக்குதுன்னு நம்பப்படுது. ஆனால் சயின்டிஃபிக் ரீசனாக இது விண்டு டனல் எஃபெக்ட்னு சொல்கிறாங்க. சரி, இந்த கொடி ஏற்றுறதை பார்க்குறதுக்கு எங்கே நின்று பார்க்கணும்? எங்களை மிஸ்கைட் பண்ணனால நாங்கள் தப்பான இடத்துல பார்த்தோம். ஸோ அவ்வளோ கிளியர் வியூ இல்லை. ஸோ இதை கர பார்க்குறதுக்கு கரெக்டான இடம்னு பார்த்தோன்னா லயன் கேட்டோட லெஃப்ட் சைடில் பார்த்தோன்னா பெரிய ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் போய் நின்று பார்த்தோம்னா இந்த பூசாரிகள் பர்ஃபெக்டாக ரெண்டு கோபுரத்துக்கு நடுவில் கால் வச்சு மேலே ஏறி போய் அந்த சக்கரத்து மேலே உட்காந்துட்டு அந்த பூசாரி கையை விரித்து நமஸ்காரம் பண்ணுறது நமக்கு தெரியும். ஸோ மறக்காமல் ரைட்டான இடத்துல இருந்து இந்த கொடி மாத்துறதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Like, share and subscribe the channel. Thank you so much. See you. Bye.